ஹலோ வீவர்ஸ், நீங்கள் ஒரு லாங் நோட்டு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. எடுத்து நான் சொல்கிறதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பின்னால் நீங்கள் என்னென்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்ட்டு எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மற்றவங்களுக்கு சொல்லித்தரனாலும் சொல்லித்தரலாம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம் நம்ம தேர்ட் கிளாஸில்? இந்த எம்மிங் பண்ணுறதும் ஊக்கை கட்டுறதும் ப்ரெஸ் பட்டன் கட்டுறதும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. இது நல்லா ட்ரைனிங் எடுத்துட்டிங்களா? இது நீங்கள் ட்ரைனிங் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் ஜாக்கெட்டில் பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வேலை இல்லாத டைமில் ஒரு பெரிய டெய்லர்கிட்ட கூட இந்த ஆர்டருங்களை எடுத்து செய்யலாம். இது எம்மிங் பண்ணுறது, ஊக்கை கட்டுறது, இதெல்லாம் கூட நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்கள் கை செலவுக்கு யூஸ் ஆகும். வேலை இருக்கிற நேரத்தில் நீங்கள் இந்த வேலைங்களை பார்க்கலாம். நீங்கள் மற்றவங்களுக்கும் சொல்லி தரலாம். இந்த டெய்லரிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இது மட்டும் பேசிக் கற்றுக்கிட்டிங்கன்னா ஓரம் அடிக்கிறது, எம்மிங் பண்ணி தர்றது, ஃபால்ஸ் அடிக்கிறது, மேல் தையல் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு குறைஞ்ச அளவில் நீங்கள் தைச்சி கொடுத்தீங்கன்னா ரெகுலராக ஆர்டருங்க நிறைய வந்து குவியும். அதுலேயே உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்து நீங்கள் பெரிய டெய்லர் ஆகணுன்னா இதில் ஆர்வம் காட்டினீங்கன்னா குறைஞ்ச அளவில் நீங்கள் தைச்சி கொடுத்தீங்கன்னா டக் டக்குன்னு தைச்சி கொடுத்துடணும். டக் டக்குன்னு தைச்சி கொடுக்கும் போதோ உங்களுக்கு எந்த நேரம் கேட்குறாங்களோ அந்த நேரத்துலலாம் நீங்கள் கொடுத்துடணும். கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் நிறைய கிடைக்கும். பர்ஃபெக்டாக தைச்சி கொடுக்கணும். அதில் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு எப்போதும் கண்டினியூஸாக வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பார்ப்போமா? நோட் எடுத்துக்கிட்டீங்களா? நோட்டும் பென்னும் நான் சொல்கிறதெல்லாம் எழுதிக்கிங்க. Tailoring basic class. Next வந்து syllabus எழுதிடுங்க. டெய்லரிங்கோட syllabus. Next basic material needed. Basic material நீடடில் writing purpose, second வந்து மெட்டீரியல் ரிக்யூர்டு, அடுத்தது ஹேண்ட் ஒர்க்கு. ஹேண்ட் ஒர்க்கில் ரன்னிங் ஸ்டிச்சு.
மூணாம் நாள் ஹேண்ட் ஒர்க்லேயே 4 டைப் ரன்னிங் ஸ்டிச்சு, ஹேண்ட் ஒர்க்லேயே button, press button, shirt button, அதோட ஷர்ட் பட்டன் ஹோல்ஸு அதெல்லாம் கற்று தருவோம். அப்புறம் இதுவும் ஹேண்ட் ஒர்க்கு அஞ்சாம் நாள் ஐ ஊக் கட்டுறது, லூப் தைக்கிறது அதெல்லாம் சொல்லி தருவோம். ஆறாவது நாள் வந்து டெய்லரிங் மிஷின் எப்படி ஹேண்டில் பண்ணணும், பெடல் எப்படி மோட்டர் பெடல் எப்படி மிதிக்கணும், மோட்ரு மிஷின் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அதெல்லாம் சொல்லி தருவோம். இதெல்லாம் எழுதிக்கிங்க. நெக்ஸ்ட்டு செவன்த் வந்து டெய்லரிங் மிஷின் அது பார்த்துட்டோமா. எயித்து வந்து tailoring machine basic stitch practical practice பண்ணணும் அதை. அப்புறம் பேப்பர் ப்ராக்டிக்ஸு, பேப்பரில் தான் ஃபஸ்ட்டு ப்ராக்டிக்ஸ் பண்ணணும். அப்புறம் அந்த அதில் கட்டிங் நல்லா வந்துச்சுன்னா கிளாத்து ப்ராக்டிக்ஸ் பண்ணணும். கிளாத்தில் ப்ராக்டிக்ஸ் முடிச்சிட்ட உடனே நம்ம ப்ளவுஸில் கட் பண்ண ஆரம்பிக்கலாம். டைப் ஆஃப் சீம் ஸ்டிச், அதில் சீம் ஸ்டிச்சு வந்து 9 இருக்குது, 9 ஸ்டிச்சு. அப்புறம் 10th வந்து கர்ச்சிஃப் ஸ்டிச்சு. அப்புறம் இதெல்லாம் கற்றுக்கிட்ட உடனே தான் நம்ம கர்ச்சிஃப் ஃபஸ்ட்டு ட்ரைனிங் எடுக்கணும். கர்ச்சிஃப் ஓர் அடிக்கிறது அது தைச்சி பார்த்தோமா அதெல்லாம் உங்களுக்கு இந்த சீம் ஸ்டிச்சுன்னு சொன்னீங்க இல்லைங்களா, அந்த ஸ்டிச் பண்ணும் போதும் உங்களுக்கு இந்த கர்ச்சிஃப் எப்படி தைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். அப்படியே தைக்கிறதுக்கு அழகாக வந்துடும். அதுக்கு தான் இந்த 9 ஸ்டிச்சு நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் பேண்டிஸ் ஆர் ஜட்டி ஸ்டிச்சிங். 12th வந்து ஷர்ட் ஆர் நிக்கர் ஸ்டிச்சிங். எல்லாம் எழுதுக்கிங்க, எழுதுங்க. கேர்ள்ஸுக்கு girls slip or swimming stitch. 14th வந்து இன்னர் பெட்டிகோட் ஸ்டிச். எல்லாம் நோட் பண்ணிக்கிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு வந்து லுங்கி ஸ்டிச்சிங். 15th. 16th வந்து சாரி அண்ட் ஸ்டிச்சிங். சாரி எப்படி ஓரடிக்கணும், எட்டு சாரியோட எட்டு எப்படி ஸ்டிச் பண்ணணும். அப்புறம் சாரி ஃபால்ஸ் ஸ்டிச்சு. 18th வந்து பில்லோ கவர் ஸ்டிச்சிங். 19th வந்து கிராண்ட் மதர்ஸ் இன்ஸ்கர்ட்டு.
20 வந்து 6 பார்ட் இன்ஸ்கர்ட்டு, அது எப்படி தைக்கணுன்ட்டு. இப்படி ஒன்று ஒன்றா நம்ம ஒன் பை ஒன்னாக கற்றுக்கிட்டே போனால் கற்றுக்கிட்டே போகலாம். உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து மற்றவங்களுக்கு சொல்லி, நீங்கள் கற்றுக்குறீங்களோ இல்லையோ, மற்றவங்களுக்கு சொல்லி பயனடையலாம். உங்களுக்கும் நல்லா ப்ராக்டிக்ஸ் ஆகிடும். இதில் ஒரு வருமானமும் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு வயசாகிடுச்சுன்னா இந்த வந்து நீங்கள் எல்லாருக்கும் சொல்லித்தர பழகலாம். அடுத்தது வந்து 22 umbrella skirt with elastic, அது எப்படி தைக்கணுன்ற பார்ப்போம். 23 வந்து layer skirt with elastic. 24th வந்து layer skirt serge stitching. 25th a line frock stitch. 26 cotton frock stitching. 27 umbrella frock stitching. 28 box pleat frock stitching. 29 kids nightie night suit top pant. 13 பட்டு பாவாடை ஸ்டிச்சிங். 31 பட்டு பாவாடை சட்டை stitching. 32 girls top and skirt stitching. 33 girls nightie night suit, girls night suit top and pant. 34 simple nightie, simple nightie with zip. 35 single pleated nightie with zip. 36 simple patchwork model nightie. 37 chudi with lining. 38 normal chudi pant. Boat 39 boat neck chudi with lining. 40 gathering pant. 41 வந்து umbrella chudi stitching. 42 box pleat chudi stitching. 43 grandmother blouse stitching.
44 simple blouse stitching, 45 cross cutting blouse stitching, 46 lining blouse stitching, 47 cross cut lining blouse, 48 body measurement. Blouse chudi measurement எது எதுக்குன்னா, ப்ளவுஸ் சுடி எது எதுக்கு வேணுமோ, ஸ்கர்ட்க்கு அளவு, துணி அளவு மெஷர்மெண்ட், இதெல்லாம் வந்து 49. இவ்வளோதான். இதெல்லாம் நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டே போவோம். நீங்கள் இதெல்லாம் ப்ரிப்பேர் ஆகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. நீங்கள் கமெண்ட்ஸில் எதனா டவுட்டாக இருந்தால் எனக்கு மெசேஜ் போடுங்க. நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் வீடியோ மூலமாக. ரொம்ப நன்றி.